அனைவருக்கும் வணக்கம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் விட்னஸ்னு ஒரு படம் டைரக்ட் அண்ட் கேமரா பண்ணியிருக்கேன். ஸோ அதோட ரைட்டரும் முத்துவேல் இங்கே உட்காந்துருக்காரு. அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி இந்தியாஸ் ஃபார்வர்ட் அண்ட் லவ், அதை நான் வந்து கேமரா தான் பண்ணியிருக்கேன். டைரக்டர் வந்து சாதனான்னு ஒருத்தவங்க பண்ணாங்க. என்னென்னா நான் ஜஸ்ட்டு விட்னஸ் படம் தொடர்பாக அதை பற்றி பேசலாம். என்னென்னா நாங்கள் விட்னஸ் படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு three and half years ground work பண்ணோம். ஸோ ஏன்னா அது வந்து நார்மலான ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் அப்படிலாம் கிடையாது. ஒரு ஒரு சீரியஸான சோஷியோ பொலிட்டிக்கல் ட்ராமா. ஸோ அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் ரொம்ப ஹெவியாக தேவைப்படுது. அதை வந்து நாங்கள் இந்த டியூரேஷன் தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணல. அது கிரவுண்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம். அது எவ்வளோ எடுக்குதோ அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் அப்ரோச், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன் எப்படி கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் பார்க்கலான் இருந்தோம். ஸோ அந்த காலகட்டத்தில் நாங்கள் பார்க்குறப்ப நிறைய ரொம்ப ஒரு septic tank death, manual scavenging மரணங்கள், அது பார்க்குறது நம்ம செய்திகளாக பார்க்குறோம். ஆனால் அது கிரவுண்டாக பார்க்குறப்ப அதோட சீரியஸ்னஸே வேற. நம்ம வெறும் அது சாதி அது அதுக்குள்ளார மட்டும் நம்ம கட்டு கட்டமைப்பு பண்ண முடியாது. ஸோ அதை தாண்டி வெவ்வேறு விஷயங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் நாங்கள் அதுக்கான டேட்டாஸ் அதுக்கான இதெல்லாம் கலெக்ட் பண்ணுறப்ப தோழர்களோட ஒர்க் பண்ணுறப்ப, அதே மாதிரி சிஐடி யூனியன், அதே மாதிரி சானிட்டரி ஒர்க்கர்ஸ் அவங்களோடையும் நாங்கள் நிறைய தொடர்பு கொண்டு அவங்களோட இது ஃபாலோ பண்ணுறப்ப, ஃபார் சிம்பிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அந்த சட்டம் ஃபர்ஸ்ட் இது கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல திருப்பி தி அமெண்ட்மெண்ட் வந்துச்சு. ஆனால் தொண்ணூற்றி மூணுலேருந்து நாங்கள் எடுத்த டேட்டா ச பத்தொம்போது வரைக்கும் ஒரு கவர்மெண்ட்டோட இது என்னன்னா ரியாலிட்டியா அவங்களோட இது வந்து அறுநூத்தி முப்பத்தி நாலு மரணங்கள் மட்டும்தான் நடந்திருக்கு இத்தனை வருஷத்துல. ஆனா இன் ரியாலிட்டி வெறும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பத்தொன்பது அதோட ச சர்வே பார்த்தா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது. ஸோ பல மடங்கு வெறும் பத்து வருஷத்துல. அதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ப பத்தொன்பது அதுல வந்து தமிழ்நாடு நூத்தி நூ நூத்தி நாற்பத்தி நாலு மரணங்கள். ஏன்னா நம்மளது நம்பர்ஸ் அதிகமா இருக்கும். ஆனா வந்து நம்மளது வந்து ஓரளவு அது ரியாலிட்டியோ பொய்யோ, ஆனா ஒரு நம்பர்ஸ் நம்மளது ஃபிக்ஸ் ஆயிருக்கு மற்ற ஸ்டேட்ஸோட. அப்படி பார்த்தா குஜராத் பீகார்லாம் நம்பர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா அங்க அங்க ரியாலிட்டியே வேற. குஜராத்லாம் அங்க இன்னமும் ட்ரை டாய்லெட்ஸ் இருக்கு, இன்னமும் டெல்லியிலோட இருக்கு இன்னும் சாந்தினி சவுக் அந்த மாதிரி ஏரியாவில், சென்னையிலையும் இருக்கு. அதை நம்ம என்னைக்கும் மறுக்க முடியாது. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட சுமார் ரெண்டு லட்சம் குடும்பங்கள் இந்த வேலை இந்தியா முழுக்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டின்னு இல்லாமல் சில இதுலேயும் இருக்காங்க. ஸோ வாழ்வாதாரமே இல்லாத சூழ்நிலையில அவங்கள இறுக்கி அந்த வேலையை செய்ய வைக்கிறதுலையும் இப்பயும் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய இது. அதுல எழுபது பர்சன்ட் பெண்கள் தான் ஒர்க் பண்றாங்க சானிட்டரி ஒர்க்கர்ஸ். அதுவும் நீங்க நைட்டு சென்னையிலே பார்க்கலாம், சிட்டிஸ்ல பார்க்கலாம் நைட்ஸு. அவங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இருக்காது. ஆனால் அவங்க தொடர்ந்து ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்க்கணும். சாயந்தரம் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு வந்தாங்கன்னா காலைல ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு போகணும். ஸோ அதில் அவங்களுக்கு பயங்கரமான நிறைய அபியூசஸ், நிறையா இது இருக்கு. அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம வந்து கிரேட்டர் சென்னை அதெல்லாம் சொல்கிறோம். சும்மா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நாற்பது வருஷம் வச்சுக்குவோம், ஒரு எயிட்டிஸ்லேருந்து இப்போ வரைக்கும் சென்னையோட வளர்ச்சியை அது எல்லாமே பார்த்தோம்னா எல்லாமே கிரவுண்டுக்கு மேலே தான், சிவில் சிஸ்டமாக எல்லாமே மேலே தான் வளர்ச்சியை தவிர கீழே கிடையாது. ஆனால் கீழே தான் கட்டுமானம் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தோம்னா தேனாம்பே தேனாம்பேட்டை இல்லை பேசன் பீச் அதெல்லாம் பார்த்தோம்னா பைப்ஸ் வந்து பிரிட்டிஷ் அந்த டைம்ல போட்டது. அதோட அங்கே வந்து நீங்கள் என்ன ஃப்ளட்டு என்ன வந்தாலும் இது ஈஸியாக மூவ் ஆயிரும் வாட்டர், கிரவுண்ட் வாட்டர்ஸ். ஆனால் இங்கே பார்த்தோம்னா சிட்டிக்குள்ளார மேஜராக டெவலப்மெண்ட் சிட்டி பிளேசஸ் ஏரியா பார்த்தோம்னா அடையார் பிளேசஸ் இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப இப்போ கிரவுண்ட் வாட்டர் இது ரெயின் ரெயின் வாட்டர் இதுக்கு பண்ணோம். இப்போ ஒரு ஆறு மாசத்துல பண்ணாங்க. அது வந்து டெம்பரவரி தான், அது வந்து பர்மனன்ட் சொல்யூஷன்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அந்த மழை தாங்கும். ஒரு ஒன் வீக் டென் டேஸ்லாம் கண்டிப்பாக அது தாங்காது. ஏன்னா இங்கே வந்து சிவேஜோட பைப் லைன்ஸே இங்கே வந்து ப்ராப்பரான இது கிடையாது. அவங்க கிட்ட எனக்கு தெரிஞ்ச எங்களுக்கு நாங்கள் ரிசர்ச் பண்ண வரைக்கும் ஒரு ப்ளூ பிரிண்ட்ஸ் அவங்க கிட்ட ப்ராப்பராக கிடையாது. அப்படி ஏதாச்சும் கொஞ்சம் சீரியஸ்னஸ் ஆனிச்சுன்னா சீனியர்ஸ் சானிட்டரி ஒர்க்கர்ஸ் தான் கூப்பிட்டு வரணும். அவங்களுக்கு தான் தெரியும் அதோட பைப் லைன்ஸ் எப்படி இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிற பைப் லைன்ஸ்க்கும் சிட்டிக்குள்ளார வர வர அதோட பைப் லைன்ஸும் வெவ்வேறு இது. ஃபார் எக்ஸாம்பிள் வடபழனி ஹண்ட்ரட் ஃபீட்டோட பைப் லைன்ஸ் வேற, அதே இது வளசரவாக்கத்துக்குள்ளார இருக்கிற பைப் லைன்ஸோட இது வேற தன்மை. ஆஹ் அந்த இதுல தான் ஆஹ் எனக்கு கரெக்டாக தெரில. ஆனால் ஐஐடியில் ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன் நினைக்கிறேன், அப்போ ஒரு சக்கிங் மிஷின் சம்திங் அவங்க ஒரு கோட் பண்ணி ஒன்று வாங்குறாங்க. அது ரொம்ப நாளாக இதில் இருக்கு. கடைசியாக ஒரு இது பண்ணுறாங்க, கவர்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் என்னன்னா வந்து அந்த மிஷினை வச்சு அந்த ஹண்ட்ரட் ஃபீட்லேயே சம்திங் ஒரு ப்ராடான ரோட்ல வந்து இது பண்ணுறாங்க. அதே அங்கே வந்து சூப்பர்வைசர் வந்து கவர்மெண்ட் அஃபிஷியல் வந்து டக்குன்னு இன்னொரு ரோட்டுக்குள்ள கொண்டு போய் சொல்கிறாங்க. அங்கே அந்த மிஷினே போக முடியல. ஆனால் அவ்வளோ செலவு பண்ணிருக்காங்க. திருப்பி திருப்பி ஏன்னா அந்த இடம் அவங்க எங்கே ப பண்ணணுமோ மேஜர் நம்மளை வந்து இப்போ அவ்வளோ போயிட்டு இருக்குன்னா அந்த ரோடு மெயின் விஐபிஸ் ரோடு. ஆனால் அங்கே சுற்றி இருக்கிற இதில் வந்து எந்த இதுவும் இதுவுமே கிடையாது. ஏன்னா அங்கே நீங்கள் குப்பையை பார்த்தாலே எங்கே க்ளீனாக இருக்குது, எங்கே க்ளீனாக இல்லை, அது அதை வச்சே நம்ம இது இம்பார்ட்டன்ஸ் சொல்லிடலாம் நம்ம மக்களுக்கு. ஆஹ் அந்த வகையில் பார்த்தோம்னா பைப் லைன்ஸு ஒவ்வொன்றும் வெவ்வேறு இது. இப்போ சக்கிங் மிஷின் சென்னை கார்பரேஷன்ல வந்து அட்வான்ஸ் இதெல்லாம் இருக்கு. ஆனால் அது வந்து குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான் போக முடியும், சில ஸ்ட்ரீட்ஸ்லாம் போக முடியாது. அது சின்ன குட்டியான அந்த இதை வச்சு தான் பண்ண முடியும். மேனுவல் எல்லாமே மேனுவல் தான். நம்ம அது வந்து கையால் இது பண்ணால் அது மேனுவல் ஸ்கேனிங்லன்னு சென்ட்ரல் சொல்லுது, ஆனால் அது மேனுவல் ஸ்கேனிங் தான். ஸோ அந்த வகையில் பார்த்தோன்னா இங்கே வந்து ப்ராப்பரான ஒரு மேனேஜ்மெண்ட்ஸ் எதுவுமே ப்ராப்பராக இது எப்படி டெஸ்ட்ராய் பண்ணணும் அந்த இதில் எந்த இதுவுமே இல்லை. டெம்பரரி சொல்யூஷன் தான். ஏன்னா அது ஒரு ஓட் பேங்கிங் தான். ஸோ அப்போ நடைமுறை சாத்தியமாக நம்ம என்ன பண்ண முடியும் அந்த இது அந்த வகையில் பார்க்கணும்னா இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பயோ டாய்லெட்ஸ் ட்ரெயின் வேர்ல்ட்லேயே one of the best largest இது நம்மளுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோரில் டிஆர் டிஆர்டிஓ கூட டைப் பண்ணுறாங்க Indian railway defence research and development ஆர்கனைசேஷனோட. அப்போ ரெண்டாயிரத்தி நாலில் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஃபர்ஸ்ட் இது வருது பயோ டாய்லெட்ஸ், ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் பேசஞ்சர் கோச்சஸ்க்கு வருது. அது ஓகே ஆகுது. ஆனால் அதுலேருந்து இப்போ வரைக்கும் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ ஒரு இப்போ இருக்கிற ரயில்வே மினிஸ்டர் கொடுத்த டேட்டா படி செவன்ட்டி தௌசண்ட் சம்திங் இது வந்து கோச்சஸ் வந்து பயோ டாய்லெட்ஸ் இது. ஸோ அதனால நம்மளுக்கு என்ன இது இருக்குன்னா ஹியூமனோட வேஸ்ட் அந்த இது ட்ராக்ஸ்ல விழுகிறது அந்த இதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பர் டே இந்தியனோட இதில் வந்து ஃபோர் டன் ஹியூமன் வேஸ்ட் வந்து இதாகுது. ஸோ வந்து அது வந்து ரயில்வே புஷ் பண்ணி புஷ் பண்ணி இதுதான் இருக்கு. ஆனால் ஸ்டேஷன்ல இன்னும் மேனுவல் ஸ்கேனிங் எல்லா ஸ்டேஷன்லையும் இருக்கு. சென்ட்ரல் ஈவன் சென்ட்ரலோட இருக்கு மேனுவல் ஸ்கேனிங். அது வந்து அதுக்கான இது வந்து இங்கே நம்மக்கிட்ட அவ்வளோ ரிசர்ச் சென்டர்ஸ் இருக்கு, காலேஜஸ் இருக்கு. ஸோ அவங்க கிரேட்டர் சென்னை வந்து அவங்ககிட்ட ஃபண்ட்ஸும் இருக்கு. ஸ்வச் பாரத்னு ஒன்று இருக்கு, அது வெறும் பேர் மட்டும்தான். ஆனால் அதில் வந்து ஃபண்டிங் எதுவுமே கிடையாது. கடைசி டைப்ல வந்து காங்கிரஸ் இருந்தப்ப அவங்க புஷ் பண்ணி கொண்டு வந்தது. லாஸ்ட்டாக வந்து அவங்க வெறும் டி டிஆர்டிஓவோட ஸ்வச் பாரத்தை முன்னாடி போட்டுக்கிட்டாங்க. அவங்க என்னமோ ஃபுல்லாக பண்ண மாதிரி அந்த இது. ஆனால் டிஃபென்ஸ் ரிசர்ச்சும் அவங்க தான் ஃபுல்லாக அந்த இதை அமல் பண்ணதே கொண்டு வந்தது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப டூ தௌசண்ட் ஃபோர் ஆரம்பிச்சு டுவெல்ல தான் சி டுவெண்ட்டி டூவில் இப்போ ஆல்மோஸ்ட் ஓரளவு கவர் ஆகிருக்கு. அப்படி பார்க்குறப்ப இப்போ என்ன ஏன் அது சொல்ல வரேன்னா, நம்ம வந்து நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. நம்ம வந்து ஒரு ரிச் கல்ச்சர் சொசைட்டி இந்தியன்ஸ், education வைஸும் நம்ம வந்து மோர் பெட்டர் அதர் கண்ட்ரிஸோட. ஆனால் அதர் கண்ட்ரீஸில் இருக்கிற இதுக்கான சொல்யூஷன்ஸ் இருக்குல்ல, அங்கே வந்து இது வந்து ஒரு highest job, highest paid job இது வந்து மேனேஜ் அங்கே அங்கே இருக்குது. ஆனால் நம்மளோட இதில் வந்து நாற்பத்தி நாலு ப்ரொவிஷன்ஸில் வந்து அது இருக்கும், எல்லாமே கேஸ் சிலிண்டர் எல்லாமே இருக்கும். ஆனால் கடைசியில் நாலு இதோட கொடுக்க மாட்டாங்க, க்ளவுஸோட கொடுக்க மாட்டாங்க ப்ராப்பராக. அது வந்து ஒரு வெயில் காலத்துலேயும் அதே ரப்பர் க்ளவுஸ் தான், அன்குவாலிட்டி குளிர்காலத்துலேயும் அதே தான் யூஸ் பண்ணோம். ஸோ அது வந்து நம்ம பார்த்துருப்போம் ஃப்ளட் அப்போல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃப்ளட்டு எப்படி ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணாங்க நம்மளுக்காக. சென்னையை காப்பாற்றினதே சென்னையோட மக்கள், அந்த ஹியூமன் செயின் அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் போய் ஃபுல்லாக வந்து பின்தங்கிய கிராமங்கள்லேருந்தும் டவுன்லேருந்தும் வடபழனி, பழனி, சேலம் அங்கே இருக்கிற சானிட்டரி ஒர்க்கர்ஸை எட்டு மணி நேரம் நிற்க வச்சு இங்கே கூப்பிட்டு வந்து அவங்க தான் க்ளீன் பண்ணுது. அது வந்து நியூஸ் எல்லாமே ரெக்கார்டு. ஸோ வந்து அதை எங்கேயுமே நம்ம மறுக்க முடியாது. ஏன் நம்ம என்னன்னா இதை வந்து டெமாலிஷ் பண்ணணும் அப்படின்னு வரப்ப ரொம்ப முக்கியமாக என்னன்னா கிரவுண்ட் ஒர்க்காக ஒர்க் பண்ணணும். ஸோ வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்த மட்டும் சூஸ் பண்ணிட்டு அதுக்கான மிஷின்ஸ் கொண்டு வர்றது, அது வந்து எந்த வகையிலும் அது அது முயற்சி ஓகே, ஆனால் அது வந்து எந்த முறையும் சாத்தியம் கிடையாது. அப்படி பார்த்தா டூ தௌசண்ட் நைன்டீனில் சிப்பாயின்னு ஒரு மிஷின் இது பண்ணியிருப்பாங்க ஐஐடி மெட்ராஸில். ஆனால் அது வந்து எந்த ஒரு இதுவும் டெமான்ஸ்ட்ரேஷன் மட்டும்தான் பண்ண முடியும், அதை வச்சு பெருசாக எதுவும் இதுக்கான கிடையாது. அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருப்பி ஐஐடி அதுலேருந்து புஷ் பண்ணி புஷ் பண்ணி மற்ற ஆக்டிவிஸ்ட் தோழர்கள் நிறைய பேர் புஷ் பண்ணி இது கொண்டு வரணும், தொடர்ந்து அவங்க புஷ் பண்ணி ஒரு இது கண்டுபிடிச்சாங்க, ஹோமோசெப்னு ரோபோட்டிக். அது வந்து என்னன்னா ஒரு ரோலர் மாதிரி இருக்கும், ஃபேன் மாதிரி. அதை வந்து ஒரு மேனுவலில் விட்டு செப்டி டேங்கில் ஃபுல்லாக சக் இது கிளியர் பண்ணிடும். மிஷின் மாதிரி ஒரு மிக்சி மாதிரி அடித்து இது பண்ண அந்த மீத்தேன் இது பண்ணோடனே அது பண்ணலாம். ஆனால் அது வந்து எங்கே பண்ண முடியும்னா இப்போ இங்கே மாதிரி நல்லா ஸ்பேசியஸ் உள்ள இடத்துல போய் அந்த டிராக்டரை நிப்பாட்டி அந்த இது பண்ண முடியும். ஆனால் அது ஒரு சின்ன சந்தில் அந்த டெமான்ஸ்ட்ரேஷன்லேயே ஒரு வார்டு மெம்பர் வந்தாங்க, ஒரு தோழர் வந்தோடனே அவங்க ஃபர்ஸ்ட் கேள்வியே, இது எங்கள் தெருவுக்குள்ளார வராது, அதனால இது இதோட பயன் என்ன? சிம்பிள். அதுதான் நம்மளோட ரிசர்ச் எல்லாமே வந்து யாரு போக போகுது, யார் இது பயனடையும், அந்த இதில் தான் நம்மளோட இது. ஏன்னா அது முயற்சி, அது பண்ணது ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணது அதெல்லாம் வந்து நான் இதெல்லாம் சொல்லலை. ஆனால் அதுக்கான வசதிகள் எல்லாமே இருக்குது, ஃபண்டுலேருந்து எல்லாமே. நம்ம ஏன் அதை வந்து முழு இதாக சோசியல் ஜஸ்டிஸ் இருக்குது, அதெல்லாம் ஒன்று இருக்குது. ஆனால் ஏன் இதை இது பண்ண மாட்டோம், டெமாலிஷ் பண்ண மாட்டோம்? ஏன்னா நம்மளோட பின்தங்கிய கண்ட்ரீஸோட அவ்வளோ இது கிடையாது நம்மக்கிட்ட. ஏன்னா ஸ்வச் பாரத் இதுக்கு மட்டும் ஃபண்டு மட்டும் அலாகேட் பண்ணுறது, அந்த அலாகேட் பண்ணுற பார்லிமெண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணுற அமௌண்ட்டோட அதர் ஏழு கண்ட்ரீஸ்ல அவங்க வாங்குறாங்க, ஃபண்டு வருது. அதுக்கு தான் இப்போ கொரோனா அப்போ கொரோனாக்கு முன்னாடி ஐநா திட்டினது இந்தியாவை, எதுவுமே பண்ணல நீங்கள், ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது ஐநா. ஆனால் ஃபண்டு மட்டும் அவ்வளோ வருது உங்களுக்கு இதில். ஏன்னா ஸ்வச் பாரத் இது ஒன் ஃபிஃப்டி ஆல்மோஸ்ட் நம்மக்கிட்ட வந்து five hundred crores three hundred crores நம்மளுக்கு சென்னை சி தமிழ்நாட்டுக்கு. அதில் வந்து ஒன் ஃபிஃப்டி மட்டும் சென்னை அண்ட் காஞ்சிபுரம் ஏரியாவுக்கு, மீதி தான் Chennai other city other cities other districts. ஆனால் அது வந்து எல்லாமே ரிட்டர்ன் தான் போயிட்டு இருக்கு, அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அந்த ஸ்வச் பாரத் கட்டின டாய்லெட்ஸ்லாம் அப்படியே பயன் இல்லாமல் அப்படியே சும்மா தான் இருக்கு, அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது.
அப்படி பார்க்குறப்ப ஏன் லாஸ்ட் ஏன் ஏன் இது சொல்கிறேன்னா, நம்மகிட்ட சிவேஜ் பைப்ஸ், ட்ரெயின் வாட்டர் சிவேஜோட பைப் லைன்ஸும் இப்போ ரெயின்ஃபோ ரெயின் வாட்டரும் வரப்ப ஒரு கட்டத்தில் ஒரு நம்மளுக்கு தெரியாமே அது மிக்ஸில் தான் போகும். ஏன்னா நம்மக்கிட்ட எங்கே ஓ ரொம்ப மழை பெஞ்சா இது வந்தால் அதோட வாட்டரை எங்கே திருப்பணும்னே நம்மளுக்கு தெரியாது, இன்னமும் ரிசர்ச்சில் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப ஒரு நாளைக்கு சென்னையில் ரிவர்ஸில் கலக்கிற சிவேஜோட இது மட்டும் two fifty million litres water. ஆனால் அதில் வந்து கொடுங்கையூர் அண்டு இதில் வந்து பெருங்குடி லேண்ட் ஃபில்ஸ் இருக்குல்ல, அதுலேருந்து வர இது மட்டும் தேர்ட்டி லிட்டர்ஸ். ஆனால் அது வந்து எல்லாமே வந்து அதை வந்து மெட்ரோ வாட்டரோட இதில் வந்து சிவேஜ் ட்ரீட் பிளான்ட் இருக்குது. ஆனால் அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் பண்ணுறாங்க ப்ராப்பராக. ஃபிஃப்டி பர்சன்ட் எதுவுமே கண்டது. அதுவும் அந்த இல்லீகலாக நிறைய விஷயங்கள் அங்கே மற்றவங்களுக்கு பண்ணுறாங்க. அதே இதில் அதில் நேரோ பைப்ஸ் இருக்குது. நேரோ பைப்ஸ் போகிறப்ப அதில் வந்து கனெக்டே இல்லாமல் அவ்வளோ இது இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு அன்ப்ராப்பர் ஒரு இதுதான். So thank you.